Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்கே, இது உங்கள் எஸ்கே சேனல். வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, air speaker, ringer or ringtone speaker. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா நிறைய விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. அதனால் வந்து வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஏர் ஸ்பீக்கர் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஏர் ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா எல்லா மொபைல்லையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, ஃபோன் பேசக்குள்ளே நம்ம வந்து கேட்குறோம் தெரியுமா, இப்போ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பேசுகிறாங்கன்னா அது நமக்கு காதில் விழ தெரியுமா, அது காது கிட்ட வச்சு பேசுகிறோம்ல, அதுக்கு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஏர் ஸ்பீக்கர் தான். அதேமாதிரி யூடியூப் வீடியோஸ், அப்புறம் இந்த மூவிஸ் எல்லாம் பார்ப்பீங்கள, அப்போ வர்றது, அப்புறம் ரிங்டோன் வர்றது, இதுக்கெல்லாம் நமக்கு பயன்படுறது பார்த்திங்கன்னா அது பேர் தான் வந்து நான் ரிங்டோன் ஸ்பீக்கர்னு சொல்லியிருந்தேன்ல. ரிங்டோன் ஸ்பீக்கர், ரிங்கர் ரெண்டும் ஒன்று தான். சர்வீஸ் லைனில் பார்த்தீங்கன்னா ரிங்கர்னு சொல்லுவோம். அதனால தான் ஏர் ரிங்டோன் ஸ்பீக்கர் ஆர் ரிங்கர்னு சொல்லியிருந்தேன். அதனால நம்ம வந்து ரிங்கர்னே அதை மென்ஷன் பண்ணிப்போம். அதுதான் வந்து சர்வீஸ் மேன்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ். ஓகே, இதை எப்படி நம்ம செக் பண்ணணும்னா, அந்த ஏர் ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி, ரிங்கராக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ரெண்டு எண்டில் வந்து ரெண்டு ரோப்பை வச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பஸர் சவுண்டு வரணும். பஸர் சவுண்டு வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த ஏர் ஸ்பீக்கரோ அந்த ரிங்கரோ உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம், நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு அர்த்தம். சப்போஸ் உங்களுக்கு வரலைன்னா, அந்த பஸர் சவுண்டு வரலைன்னா உங்களுக்கு வந்து அந்த ஏர் ஸ்பீக்கரோ அந்த ரிங்கரோ உங்களுக்கு வந்து ஃபால்ட்டிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் வருது, இந்த மாதிரி வந்து ஏர் ஸ்பீக்கர் ரிங்கர் வந்து ஏதோ ஃபால்ட்டு கேட்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு வருது. ஃபஸ்ட்டு வந்து அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி பாருங்கள். ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாலே உங்களுக்கு வந்து மோரலஸ் வந்து ரெடி ஆயிரும். அப்படி இல்லாத பட்சத்தில் கீழே அந்த ஏர் ஸ்பீக்கர் அந்த சில ரிங்கர் இருந்தாலும் வைப்பீங்க தெரியுமா, அங்கே அந்த வைக்கிற பிளேஸில் இருக்கிற டயோடு வேல்யூ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா வேறு ஸ்பீக்கர் மாற்றினாலே உங்களுக்கு ஓகே ஆயிரும், இல்லை வேறு ரிங்கர் மாற்றினாலே ஓகே ஆயிரும். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து லைன் செக் பண்ணிக்கோங்க. லைன் செக் பண்ண அந்த கண்டினியூட்டி மோடில் வச்சு செக் பண்ணி பாருங்கள். கண்டினியூட்டி மோடெலாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த ஆடியோ ஐசியில் போய் ஜாயிண்ட் ஆகும் அந்த லைன்ஸ் எல்லாம். அதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு வாட்டி எடுத்து ரீபால் பண்ணி வச்சாலும் ஓகே ஆயிரும். இல்லை போகிற லைனில் வந்து உங்களுக்கு கண்டினியூட்டி மிஸ் ஆகுதுன்னா அது கெப்பாசிட்டராக இருந்தாலும் சரி, ரெசிஸ்டராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து காயிலாக இருந்தாலும் சரி, அதை எடுத்துகிட்டு மறுபடியும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி வச்சுருங்க. ஒரு பொருள் எடுக்கிற காயிலாக இருந்தாலும் சரி, கெப்பாசிட்டராக இருந்தாலும் சரி, ரெசிஸ்டராக இருந்தாலும் சரி, எது உங்களுக்கு ஃபால்ட்டியாக இருக்குதோ அதை எடுத்துகிட்டு அதே வேல்யூ இருக்கிற வேறு ஒரு மொபைல், வேறு ஒரு போர்டிலேருந்து வேறு ஏதாவது ஸ்க்ராப் போர்டு ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் வேல்யூ மாறக்கூடாது. வேல்யூ மாறிச்சுன்னா கூட ஒர்க் ஆகாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஸ்கிமேட்டிக் பார்த்துட்டு என்ன வேல்யூன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்து வைங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும்.
எல்லாத்துக்கும் இதே ஃபார்மெட் தான். நீங்கள் வந்து இதே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு கெப்பாசிட்டராக இருந்தாலும் சரி, ரெசிஸ்டராக இருந்தாலும் சரி, காயிலாக இருந்தாலும் சரி, எப்படி வந்து வேல்யூ வந்து வேறு ஏதாவது வேறு ஃபோனில் இப்போ ரெட்மி நோட் எயிட் ப்ரோ வச்சுருந்தீங்கன்னா என்கிட்ட ரெட்மி டென் இருக்குது, அதுலேருந்து நான் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நான் ஸ்கிமேட்டிக் டயக்ராம் வந்து அதில் வந்து ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுக்குறேன். நான் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து எப்படி அந்த வேல்யூ கண்டுபிடிச்சி நம்ம வந்து எடுக்கிறது அப்படின்ற வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக மேக் பண்ணி உங்களுக்கு போடுறேன். நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனில் ஆல்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.